சூப்பரான தக்காளி குருமா எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாத சாதத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். 1 டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை வாடை எல்லாம் போகட்டும். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டும். 2 டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூனுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த பிறகு அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை முடி தேங்காய், அரை டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளோட தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.